நான் டாக்டர் பாஸ்கர் கனகராஜ். நான் பிளாஸ்டிக் சர்ஜன், தாமஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். தீக்காயத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அதிகமான அளவு குழந்தைகளுக்கு வந்து ஸ்கால்டு இன்ஜுரின்னு சொல்லுவாங்க. ஸ்கால்டு இன்ஜுரினா கொதிக்கிற வெந்நி இல்லைன்னா எண்ணெய் இதெல்லாம் வந்து குழந்தைகள் மேலே தெரிச்சோ இல்லைன்னா மேலே பட்டோ குழந்தைகளுக்கு burns அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி burns ஏற்படுறவங்களுக்கு அது எந்த பேர்ன்ஸாக இருந்தாலும் சரி, குளிர்ந்த தண்ணியை ஊற்ற வேண்டாம். மேலே குழந்தைகளுக்கு நெருப்பே பட்டாலும் இல்லைன்னா கொதிக்கிற வெந்நியோ பட்டாலும் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல உள்ள வாட்டரை குழந்தைங்க அந்த பட்ட இடத்துல நம்ம ஊத்தலாம், அதனால தப்பே கிடையாது. அதுக்காக குளிர்ந்த தண்ணியை ஊத்துறேன் அப்படின்னு ஊத்தக்கூடாது கண்டிப்பா. அது இல்லாம இப்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா தண்ணியை ஊத்தி அணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இல்லைன்னா பிளாங்கெட் நல்லா ஒரு பெரிய பெட்ஷீட்டை வச்சு போத்தி அணைச்சிட்டு மண்ணுல போட்டு உருட்டாம கொண்டு வரேன். ஏன்னா இன்ஃபெக்ஷன் ரேட் வந்து அதிகமா இருக்கும். அது இல்லாம எலக்ட்ரிக்கல் burns வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அடிக்கிறது. கரண்ட் ஷாக்ல வந்து ரெண்டு விதமானது இருக்கு. ஒன்று வந்து லோ வோல்டேஜ், இன்னொன்று ஹை வோல்டேஜ் சொல்லுவாங்க. லோ வோல்டேஜ்ங்கிறது நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய சுவிட்ச் போர்டுல இருந்து அடிக்கிறது. அதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் போர்டுல கை வச்சுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் லோ வோல்டேஜ். அதாவது 1000 வோல்ட்டுக்கு கம்மியா இருக்கிற கரண்ட் வந்து என்ன ஆகும்னா நம்மளை தூக்கி அடிக்காது. அந்த இடத்துலயே நம்ம வந்து மாட்டிட்டு இருப்போம் கரண்ட்ல. ஸோ அந்த டயத்துல இந்த வுட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள், அதாவது கட்டையை வச்சு தட்டி விடுறது தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பேஷண்ட்டை உடனடியா ஒரு இசிஜி எடுத்து பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து நார்மலாவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இசிஜி எடுத்து பார்த்துட்டேன்னா கரண்ட்னால மெயினா பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா ஹார்ட் தான் மெயினா பாதிக்கப்படும். நமக்கு வேற எந்த வெளியில எந்த எக்ஸ்டர்னல் பிரச்சனையும் இருக்காது. ஆனா இசிஜில சேஞ்சஸ் வரும். ஹார்ட்ல அரித்தீமியான்னு சொல்லுவாங்க. ஹார்ட்ல இருக்கக்கூடிய படபடப்புனால உயிர் போகலாம். ஸோ கரண்ட் ஷாக் அடிச்சவங்களுக்கு வெளியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைனாலும் கண்டிப்பா வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு இசிஜி பார்த்துட்டு அதோட ஒப்பீனியன் வாங்கிக்கிறது பெஸ்ட்.